அனைத்து பொதுமக்களிடமும் என்னை கொண்டு சென்று வெளிச்சத்திற்கு காட்டுகின்ற நான் வணங்குகின்ற சூரிய பகவான் பத்திரிக்கை மற்றும் ஊடகத்துறையினருக்கு முதற்கன் வணக்கம் ஆனால் ஒரு சின்ன செய்தியை சொல்கிறது தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த நான் அமைச்சிருக்கேனே மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் இயக்குனர் செல்லம் தம்பி டிடிஎஃப் வாசன் இந்த படத்தில் கதா நடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும் படம் பூஜைப்பட்டாச்சு தற்சமயம் என்ன செய்துன்னு இந்த மஞ்சள் வீரன் திரைப்படத்திலிருந்து தம்பி டிடிஎஃப் வாசனை முழுமையாக நீக்கப்படுகிறார் அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகன் நடிக்க உள்ளார் அந்த புதிய கதாநாயகனையும் படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி பத்திரிகையாளர்களிடம் அறிவுப்படுத்துகிறேன் இந்த செய்திக்காக தான் உங்கள்கிட்ட நான் சந்திச்சேன்னா என்னங்க சார் சார் சூழ்நிலை ஒத்து வரல சார் இந்த படத்துக்காக தம்பி நம்ம கூட தான் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அவருடைய வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சினிமாவையும் பார்க்கணுனால ஒத்து வரல சார் பல அவர் வந்து

ஹீரோட அம்மா போர்ஷன் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு சார் ஹீரோ போர்ஷன் மட்டும் பேலன்ஸ் சார் அது மட்டும் புதிய ஹீரோ செலக்ட் ஆன பிறகு அதை எடுத்து முடிச்சுன்னா படம் இமீடியா ரிலீஸ் சார் சார் செலெக்ஷன் நடக்குது சார் ஏற்கனவே ஒரு படத்தில் நடித்த ஒரு தம்பியும் கவனத்தில் இருக்கார் சார்

ஊர்வலகம் தெரிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்யற கணவன் மனைவியே சில சூழ்நிலை டைவர்ஸ் சாங்கி பிரிகிறாங்க இல்லையா சில சூழ்நிலைகள் அதுக்கு எதுக்கும் காரணம் இல்லை அது என்னைக்கு நாள் தானே அரெஸ்ட் ஆகிறார் முன்னூத்தறு நாளில் முந்நூறு முன்னூறு நாள் அவர் அரஸ்ட் ஆகிருந்தா பரவாயில்ல நீங்க சொல்றது நியாயம் முந்நூற்றஞ்சு நாள் அஞ்சு நாள் தான் அரெஸ்ட் ஆகிறாரு முன்னூத்தி நாள் ஃப்ரீயாக இருக்காரு இல்ல சார் கருத்து வேறுபாடுலாம் இல்ல படைப்புக்கு எனக்கு ஒத்து வரல அதனால நான் நீக்கிறேன் சார் இன்னும் தெரிவிக்கலை சார் சார் படப்பிடிப்பு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிடுது சார் ஆமாம் சார் சார் நீங்கள் வந்து ஒரு படத்தோட ஆன்லைன் ஆர்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பொதுவாக கேட்டிங்க நீங்கள் அதில் கதாநாயகனோட பங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீத தான் வரும் அடுத்து ஹீரோ போஷன் இருக்குது வில்லன் போஷன் இருக்குது தனிப்பட்ட சீன்ஸ் இருக்குது எல்லாமே கலந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் போர்ஷனே ஒன்றே நேரத்தில் இவ்வளோ தான் வருது சார் அறுபத்தஞ்சு சதவீதம் தான் வரும் சார் சார் அதான் பதினஞ்சாந்தேதி உங்களுக்கு வந்து படத்தோட நியூ லுக் வெளியிடுறேன் அதில் அதை ஃபு ஃபுல்லாக வருது சார் நியூ லுக்கில் வராங்க சார் எல்லாருமே ஆமாம் சார்

திடீர்னு வந்து ரெண்டு நாள் நெக்ஸ்ட்டு மூணு நாள் நெக்ஸ்ட்டு அது போல் நம்மளால முடியாது சார் இது நம்ம கூட தான் இருக்கும்னு நம்ம ஆசைப்படுறோம் சார் அதுதான் சார் காரணம் இது ஒரு வாழ்விலான படம் நான் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லி போகிறேன் ஏற்கனவே ஒரு படம் எடுத்து தோத்துட்டு இது லைஃப்னு சொல்லி நான் உட்காந்துருக்கிறேன் நான் சும்மா டைம் பாய்ஸ் ஆள் கிடைச்சான்னு சொல்லிட்டு வச்சு எல்லாம் எடுத்துட்டு வர முடியாது சார் கவி கொஞ்சம் தண்ணி கொடுப்பா கவி

நான் சார் <into> <obeshop> ஆமா சார் என்ன சார் இது வந்து வெளில மக்கள்கிட்ட போனோம் அடுத்த நான் அறிவுபடுத்த போறேன் அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்கள்கிட்ட சொல்றேன் அதுதான் வர பதினஞ்சாம் தேதி லுக்ல எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்றேன் சார் இதே டைல் தான் சார் என்னைக்கு இருந்தாலும் மஞ்சள் வீரம்தான் சார் கதாநாயகன் எத்தனை பேர் ஒன்றா மாற்றப்படுவாங்க டைட்டில் மாறாது சார் மஞ்சள் வீரன் இல்லை இல்லை சார் அடுத்த வாட்டி ஆமாம் சார் ஆமாம் சார் இல்லை சார் இப்போ இருக்கிற ஹீரோ வந்து ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தான் பைக் விட்டு வரேன் சார் இல்லை சார் அவர்கிட்ட சைக்கிள் மட்டு தான் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் இல்லை சார் இப்போ செலெக்ஷன் புது ஹீரோ யாருன்னு சொல்லிட்டு அதில் ஒரு தம்பியும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வச்சுருக்கிறேன் அவர் நம்ம சொன்ன சொல்லுக்கு கேட்கக்கூடிய ஒரு தம்பி கீழ்ச்ச கோட்டை தாண்ட மாட்டார் எங்கன்னா ஒரு படம் நடிச்சிருக்கிறார் அவரும் ப்ரிஃபரன்ஸில் இருக்கார் சார் ஆமாம் சார் இயற்கை முடிவு பண்ணும் சார் என்னங்க சார் இன்னொரு அடி சொல்லுங்க சார் இல்லை சார் அடுத்து ஃபியூச்சர் ஒன்றா பார்க்கலாம் சார் அவர் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு வரட்டும் சார் சினிமான்னு சொல்லிவிட்டு ஆமாம் சார் யார் சார் சொன்னால் நான் சொல்லியே சார் நான் சொல்லவே இல்லை சார் நீங்களாக சும்மா கிசுகிஸ் எங்கன்னா நடுப்பக்கத்தில் படிச்சுட்டு வந்து கேட்குறீங்க என் வகையில் நான் சொல்லவே இல்லை இல்லை சார் அதெல்லாம் நீங்கள் எங்கன்னா கிசுகிஸ் சும்மா ட்ரோல் எங்கெல்லாம் பார்த்துட்டு வந்து சொல்லியிருப்பீங்க நீங்கள் முக்கியமான செய்தியை பார்க்கல நினைக்கிறேன் ட்ரோலை பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் என் வகையில் சொல்லலை இல்லையா ம் சும்மா ஜாலி கேட்குறீங்க அவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே டிடிஎஃப் பாசனை எதிர்பார்க்குறாங்க டிடிஎஃப் பாசனே நான் வேணாம்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னா இப்போ அதை விட பெட்டர்மெண்ட்டை யாரை கொண்டு வரும்னு நினச்சி பாருங்க ம் விட ஒரு உயரமான ஒருவரை தான் கொண்டு வருவேன் கீழே தாழ்ந்து போயிட மாட்டேன் ஆ அதெல்லாம் இல்லை சார் அதெல்லாம் எனக்கு ஆனால் நடக்கலை எப்படி அவர் கூட கதாநாயகி நடிச்சிருக்க முடியும் அதுக்கு இதுக்கு காரணம் இல்லை சார் மஞ்சள் தான் சார் ம் சார் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க கம்பெனி என் கம்பெனி நான் எங்கேனா படம் பண்ணுவேன் தி பட்ஜெட் ஃபிலிம் கம்பெனி என் கம்பெனி பேர் தான் டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கேன் அதனால் டைட்டில் பிரச்சனை வராது சார் என் பேரில் தான் இருக்குது சார் டைட்டில் நான் ப்ரொடியூசர் வித் டைரக்டர் ப்ரொடியூசர் கவுன்சில் மெம்பர் அதனால் டைட்டில் என் பேரில் இருக்குது அதனால் எந்த பிரச்சனையும் வராது சார் ஒரு பாட்டு முடியறதுக்கே உள்ள பாடு பாடுறேன் நான் ஒரு பாட்டு போதும் சார் பட்ஜெட்டுங்களா சார் சார் பிரச்சனை சூழ்நிலை ஒத்து வரல சார் நான் என் கூட ஃபுல்லாவே நெருக்கமாக இருக்கணும்னு சொல்லி என் என்கூடே டிராவல் பண்ண ஆசைப்பட்றேன் சார் கூட இருந்து ஏன்னா எனக்கு இது லைஃப் சார் எனக்கு எனக்கு வேற சினிமா தர வேற சிந்தனையே இல்லை சார் ஏற்கனவே ஒரு படம் நான் ஜெய்சங்கிரியா சார் தோத்துட்டு பல கோடி பணத்தை சினிமாவில் விட்டோம் சார் திருவி காப்போங்கன்னு ஒரு தோல்வி படத்தை கொடுத்துருங்க சார் நான்

ஏ அதெல்லாம் கிடையாது சார் அவங்களை யாருனே தெரியாது சார் அவங்களை யாரும் தெரியாது அவங்கள நான் பார்த்தது கூட இல்லை சார் ப்ரொடக்ஷன் சைடு டீமு சார் என்னோட பார்ட்னரு அவரும் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து எடுத்து முடிவு சார் என்னோட பார்ட்னர் சார் இந்த படைப்பு வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் சேர்ந்து எடுத்து முடிவு சார் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு பண்றோம் சார் நாங்கள் சார் என்னங்க சார் புரியல சார்

ஆமா <suss> சார் <suss> ஆமாம் சார் என்னன்னா சார் வந்து ஒரு ஹை பையர் நான் அடுத்து வந்து படத்தோட அடுத்து நியூ லுக் வெளியிடுறேன் அதில் எல்லா ஆர்ட்டிஸ்ட்டும் வராங்க அப்போ தெரியும் ஓ இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் ஹை பயர் ஒரே நேரத்தில் எடுத்து விட்டுற முடியாது சார் யாருக்கு சார் இல்லை நேரம் ரொம்ப ஒன்னாக இருக்கிற நேரம் ஒத்துழைக்க முடியல சார் நேரம் அமையலை ஒன்றா தொடர்ந்து பயணிக்கிற நேரம் என்னங்க சார் அதெல்லாம் கிடையாது சார் அது போல் இதுவே கிடையாது சார் தம்பிகிட்ட

ஆமாம் சார் அது எப்படி சார் வந்து உறவு என்று அப்படியே பலப்பட சார் கடைசி முடிக்க அன்பு தம்பி தான் டிடிஎஃப் வாசனு என்றைக்கும் தம்பியுடனான உறவு தொடரும் படத்தில் பிரிஞ்சிருக்கோம் அவ்வளோதான் நெஜ வழக்கில் தம்பியாக தொடரும் அவ்வளோ சார் சூழ்நிலைகள் வந்து சொல்ல முடியல சார் சில விஷயங்கள் சொல்ல முடியல சார் என்ன சார் பிரஸ் மீட் வைக்கக்கூடிய காரணமும் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் கண்டிப்பா சார் இல்லை சார் தம்பியை வந்து மத்தவங்க ஹேண்டில் பண்ண முடியும் அவரு இப்போ அடுத்து ரெண்டு படம் நடிச்சு ரிலீஸ் ஆகிற கண்டிஷன்ல இருக்கு என்னையால் முடியல அவ்வளவுதான் அதனால என்னையால் முடியலனால மத்தவங்களால முடியலன்னு கிடையாது அவர் கரண்டில் நிறைய படம் பண்ணிட்டு இருக்கிறாரு இப்போ ஒரு படமே ரிலீஸ் ஆக போகுது அதனால் ஒன்று தப்புக்கிறாரு நான் எதுவும் தம்பி தம்பிட்டு வந்து எது ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வரல சார் ஸ்டேட்மெண்ட்லாம் வரல சார் எதுவுமே வரலாம் சார் யாருக்கு சார் புரியல சார் இல்ல சார் என்னன்னா என்னோட படம் வந்து இல்ல அப்படி இல்லை இது ஒரு வாழ்வில் படம் இந்த படத்தை என் கூட ட்ராவல் பண்ண சொல்லி ஆசைப்பட்டேன் சார் அதனாலதான் சார் ரீசன் மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது சார் தப்பு பண்ணிட்டேன் சார் நான் பண்ணுறேன்ட்டீங்க எல்லாரும் பார்த்து அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து செய்கின்ற திருமணம் தான் இரண்டு மூணு வருடம் டைவர்ஸில் போய் நிற்குதுன்னு நான் சொல்லிட்டேன் அப்ப சூஸ் பண்ணது தப்பலாம் கிடையாது காலப்போக்கில் மன ட்ராவலிங்கில் கொஞ்சம் இது வருது இதர்பாடுகள் வருது சம்பளம் பிரச்சனை கிடையாது சார் பணத்தால் தம்பி கூட பிரச்சனை வந்ததே கிடையாது சார் ஆமாம் சார் அது வந்து மாறுபடும் சார் ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு விலை இருக்குல்ல சார் அந்த விலை பிரகாரம் தான் பண்ணுவோம் சார் நம்ம இல்லை சார் தம்பி வந்து பிறந்தமே படம் முடிச்ச பிறகு இந்த படத்துலேருந்து போட்ட காசுலாம் தயாரிப்பாளர் போன பிறகு லாபம் வந்து பிறகு கொடுக்குன்னு சொன்னாப்ல பிறந்த சொன்னாப்ல சார் எதுவும் எது சார் அது நமக்கு தெரியல நான் அவருக்கு மஞ்சள் வரணும் பற்றி கேட்குறாரு நீங்கள் கான்சியஸ் இங்கே செலுத்துங்க உங்களுக்கு பை சொல்கிறதே நான் தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறேன் சார் பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலே வெற்றி சார் ஒரே விஷயம் சார் பாசிட்டிவா தைரியமாக முன்னாடி கால் எடுத்து வைக்க முதல் முதலீடு பணம் கால் எடுத்து வச்சாலே சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் மீண்டும் உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன் வெளிச்சம் போட்டு காட்டும் நான் வணங்கும் சூரிய பகவான் பத்திரிகையாளர்களுக்கு மிக்க நன்றிகள் தேங்க்யூ சார் என்னங்க சார் இல்ல சார் வேற ஒரு ஹீரோ இது பண்றாரு அதான் இன்னொரு பையனை நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன் பதினைஞ்சாம் தேதி இதே இடத்துல அந்த கதாநாயகனோட இங்கே பக்கத்தில் உக்காந்துருப்பார் உங்கள்கிட்ட நான் அறிமுகப்படுத்துகிறேன் சார் கண்டிப்பாக வருகின்ற அக்டோபர் பதினஞ்சு மந்தில விரும்ப புதிய கதாநாயனை இதே இடத்துல நான் அறிமுகப்படுத்துவன் சார் மகிழ்ச்சிகள் மகிழ்ச்சிகள் நன்றிகள் சார்